Welcome to my channel.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முதலமைச்சரோட மருத்துவ காப்பீடு எப்படி ஃபோனில் டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. This video sponsored by Buymote. இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர், நேம் கரெக்டாக ஃபில் பண்ணி லாகின் பண்ணிங்க. லாகின் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பொருளை இதில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. கூகுள் போயிட்டு cmchistn அப்படின்னு டைப் பண்ணிங்கனாக்கா முதல்ல ஒரு லிங்க் வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த கார்டு பார்த்தீங்கன்னாக்கா முதலமைச்சர் மற்றும் பிரதம மந்திரி சேர்ந்து 5 லட்ச ரூபா வரையும் இந்த கார்டை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம் ஆண்டுக்கு. இதில் வந்ததுக்கப்புறம் மெம்பர் சர்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், 3 டாட் கிளிக் பண்ணி டெஸ்க்டாப் சைட்டில் இருக்கான்னு செக் பண்ணிங்க. இதில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா URN number, அப்படி இல்லை smart card or ration card number, name or district, taluk, village select பண்ணி நம்ம கண்டுபிடிக்கலாம். உங்கள்கிட்ட இதில் எந்த நம்பர் இருக்கோ அதை வச்சு சர்ச் பண்ணுங்கள். ரேஷன் கார்டு நம்பர்னு பார்த்தீங்கன்னாக்கா பழைய நம்பரும் வச்சு சர்ச் பண்ணலாம். அப்படி இல்லை 333 அப்படின்னு ஒரு நம்பர் ஸ்டார்ட் ஆகும் புதிய குடும்ப அட்டையில், ஸ்மார்ட் கார்டுன்னு சொல்லுவோம். அதில் இருக்க நம்பர் வச்சு கூட நம்ம சர்ச் பண்ணிக்கலாம். அதில் இருந்துச்சுனாக்கா டைப் பண்ணிவிட்டு சர்ச்சுன்னு கொடுங்க. சர்ச்சுன்னு கொடுத்தீங்கன்னா எப்போ அந்த கார்டு நீங்கள் எடுத்தீங்க, உங்களோட பேர் தமிழ் இங்கிலீஷில் இருக்கும், URN நம்பரும் வந்துடும். பாலிசி நம்பர்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் குடும்பத்தோடு ஃபோட்டோ பிடிச்சிருப்பீங்க, அதோட டீட்டெயில் காமிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மெம்பர் டீட்டெயில்ஸ் யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக காமிக்குதான்னு செக் பண்ணி பார்த்துருங்க. அதில் அமௌண்ட் எவ்வளோ நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்க, 5 லட்ச ரூபாயில் மீதி எவ்வளோ இருக்குது அப்படின்றத காமிக்கும். அதோட அட்ரஸ்ஸு எல்லாமே காமிக்கும். அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அதை பார்த்தீங்கன்னாக்கா கிளைம்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கனாக்கா நீங்கள் என்ன கிளைம் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத காமிக்கும். மெம்பர் டீட்டெயிலில் பார்த்தீங்கன்னாக்கா யார் யார் இருக்கீங்க அப்படின்றத காமிக்கும். நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னாக்கா எல்லாமே எம்டியாக தான் இருக்கும். யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா யூஸ் பண்ண டீட்டெயில்ஸ் காமிக்கும். எந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, எவ்வளோ எடுத்தீங்க, எந்த நோய்க்கு எடுத்தீங்க, எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இ கார்டு அப்படின்றத கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இது மாதிரி தான் மருத்துவ காப்பீடு முதலமைச்சரது கரெக்டாக காமிக்கும்.
அதில் டேட்டா எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு 3 டாட் கிளிக் பண்ணி பிரிண்ட்ன்ற ஆப்ஷனை கொடுத்து சேவ் அஸ் பிடிஎஃப்பில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபியூச்சரில் உங்களுக்கு யூஸ் ஆகும். இதை பிரிண்ட் எடுத்து லேமினேஷன் பண்ணியும் வச்சுக்கலாம். கார்டு மாதிரி நமக்கு யூஸ் ஆகும். இது மாதிரி மேலும் பயனுள்ள தகவல்களில் வீடியோக்களை தொடர்ந்து பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க.